மீண்டும் தமிழ்த்தாய் வாழ்த்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார் சீமான். எங்கே, எப்போது என பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே.
சில மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் RN Ravi பங்கேற்ற சென்னை தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் தமிழ்த்தாய் வாழ்த்து சர்ச்சை எழுந்தபோது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்த கருத்துதான் இது. தற்போது நடைபெற்று வரும் சென்னை புத்தக காட்சி விழாவில் சீமான் பங்கேற்ற நூல் வெளியீட்டு விழாவில் தமிழ்நாடு அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதுச்சேரி அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்து ஒலிக்கப்பட்டது.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே.
டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பில் நடைபெற்ற விழாவில் பேசிய சீமான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை விமர்சித்ததும் சர்ச்சையாகியுள்ளது. இது தொடர்பாக நியூஸ் 18க்கு பேட்டியளித்த பப்பாசி தலைவர் சேது சொக்கலிங்கம் அரசியல் பேச வேண்டாம் என கூறியும் சீமான் பேசியதாக தெரிவித்தார்.
சீமான்ட்டே சொன்னேன், இது மாதிரி இது இலக்கிய மேடை எல்லாம் எல்லா கட்சி சார்புள்ள வருவங்க வந்து கலந்துக்கிறாங்க, யாரும் ஒருத்தரும் அரசியல் பேசுறதில்ல, முழுக்க முழுக்க இது இலக்கிய மேடையாக இருக்கு, இலக்கியத்தில் உள்ளவங்களுக்கு பூரா எல்லாம் வர்றது காரணம் அப்படின்னு நான் சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தமிழ்த்தாய் வாழ்த்து சர்ச்சை தொடர்பாக நூல் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த டிஸ்கவரி புக் பேலஸிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பாளர் வேடியப்பன், அது புதுச்சேரி அரசின் வாழ்த்து என்றோ அதன் மூலம் தமிழ்நாடு அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் புறக்கணிக்கப்படுகிறது என்கிற அரசியல் தெளிவோ இல்லாதது தன் அறியாமைதான் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் பெரியாரை இழிவுபடுத்தியதாக சீமானை கண்டித்து சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுபவீரபாண்டியன், பணமும் பதவியும் கிடைத்திருந்தால் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை கூட சீமான் காட்டிக் கொடுத்திருப்பார் என்று விமர்சித்தார்.
சீமான் தானாக இயங்கவில்லை, இயக்கப்படுகிறார். இது ஒரு முதல் குற்றச்சாட்டல்ல, உண்மை. போர் நடந்து கொண்டிருந்த காலத்தில் கூட நீங்கள் பிரபாகரனை காட்டிக் கொடுத்தால் உங்களுக்கு பதவியும் பணமும் கிடைக்கும் என்றால் காட்டிக் கொடுக்க தயங்காத ஒரு மனிதன் சீமான் தான்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு தன்னுடைய வாக்கு சதவீதம் குறைவதை சீமானால் புரிந்து கொள்ள முடிவதாகவும் சுபவீரபாண்டியன் தெரிவித்தார்.
உளவுத்துறையினுடைய அறிக்கை நம் அரசுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் போகும், அவருக்கும் தெரியும். 8% என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் அது இப்போதே 5% கீழே வந்துவிட்டது என்பது உளவுத்துறையின் அறிக்கை. 2026 வருகிற போது 1% கூட அவருக்கு வராது.
Seeman திருந்த வேண்டும் அல்லது திருத்துவோம் என்றும் சுபவீரபாண்டியன் காட்டமாக பேசினார்.
சென்னை புத்தக காட்சியில் தமிழ்த்தாய் வாழ்த்து சர்ச்சையில் கண்ணியம் காக்க தவறியதற்காக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பாபாசி வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாபாசி நிர்வாகிகள் அறிவுசார் உலகமான புத்தக காட்சிக்கு வந்து Seeman உளறிவிட்டு சென்றதாகவும் கண்டனம் தெரிவித்தனர்.
Seeman ஏன் இங்கு வந்து இந்த பாதையை வைத்தார்கள் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை. அவர் யார்? எங்களுடைய உறுப்பினரும் அல்ல. அவர் எப்படி இந்த பாதையை வைக்கலாம் என்று அவர் கேள்வி கேட்பார். அது கேட்கக்கூடாது. அவருடைய இயலாமையை காட்டுகிறது. அவர் வந்து சிறப்பு விருந்தினராகத்தான் வந்துள்ளார். அவர் அந்த புத்தகத்தை மட்டுமே பேச வேண்டும். Seeman மீது நாங்கள் இந்த தென்னிந்திய புத்தக உரிமையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் இந்த இவ்வளவு ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அறிவுசார் உலகத்தில் வந்து உளறிட்டு போவது எந்த விதத்தில் நியாயம்? அது தவறு. இது பல பேருடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பது.